உள்ளாட்சி அமைப்புகள், 3 அடுக்கு பஞ்சாயத்து. அடுத்தது 73வது மற்றும் 74வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம், தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம். இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா 11th polity புக்கில் இருக்குது, அதை பார்த்துடலாம். 11th polity புக்கில் 234ல் பாருங்கள், உள்ளாட்சி அரசாங்கங்களின் வகைகள் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கு பாருங்க, அதுதான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. உள்ளாட்சி அரசாங்கங்கள் கிராமங்கள் மற்றும் நகரங்கள் அடிப்படையில் வகைப்பட்டுள்ளது. இந்த வகைப்பாடானது அப்பகுதி மக்களின் தொழில், விவசாயம் சார்ந்த அல்லது விவசாயம் சாராத அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விவசாயம் சார்ந்த தொழிலை அடிப்படையாக கொண்ட பகுதி என்பதும் அப்பகுதியின் பெரும்பான்மை மக்களோ அல்லது அனைத்து மக்களும் விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழிலான கால்நடை வளர்ப்பு, பால் பண்ணை போன்ற தொழில்களை செய்வோர். ஆனால் நகரப்பகுதிகளில் மக்கள் வர்த்தகம் மற்றும் அது சார்ந்த தொழிலில் ஈடுபடுவர். நகரப்பகுதிகளில் மக்களின் வாழ்வாதாரமானது வர்த்தகம் மற்றும் அது சார்ந்த நிறுவனங்களையும் தனியார் மற்றும் அரசாங்க நிர்வாக அலுவலகங்களையும் உள்ள வேலைவாய்ப்புகளையும் அடிப்படையாக கொண்டது. நகரப்பகுதிகள் என்பவை வெளி உலகத்திற்கும் கிராம பகுதிகளுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுகிறது. கிராம பகுதிகளில் ஏற்படும் அரசாங்கங்கள் ஊரக உள்ளாட்சி அரசாங்கங்கள் என்றும், நகரப்பகுதிகளில் உருவாக்கப்படும் அரசாங்கங்கள் நகர்ப்புற உள்ளாட்சி அரசாங்கங்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. உள்ளாட்சி அரசாங்கங்கள் வகைகள் இப்போ இதில் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். நகரம், கிராமப்புறம் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அதில் நகரத்தில் மாநகராட்சி, நகராட்சிகள், நகரியங்கள், பேரூராட்சி, பாளைய வாரியங்கள் அப்படின்னு நகராட்சியில் வருது. கிராமப்புறம் பார்த்திங்கன்னா கிராமப்புறத்தில் மாவட்ட பஞ்சாயத்து, பஞ்சாயத்து யூனியன், கிராம பஞ்சாயத்து, வார்டு அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. நகரத்தில் மாநகராட்சி, நகராட்சி, நகரியம், பேரூராட்சி, பாளைய வாரியங்கள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அதே போல் கிராமப்புறத்தில் மாவட்ட பஞ்சாயத்து, பஞ்சாயத்து யூனியன், கிராம பஞ்சாயத்து, வார்டு அப்படிங்கிற வகையாக பிரிச்சிருக்காங்க. அடுத்து இந்தியாவில் கிராம உள்ளாட்சி அரசாங்கங்கள் பஞ்சாயத்து ராஜ் என்ற பொது பெயரில் அழைக்கப்படுகிறது. பொதுவாக பஞ்சாயத்து ராஜ் என்று அழைக்கப்படுகிறது. அரசாங்கங்கள் பஞ்சாயத்து செய்கிற, அதாவது ஆழ்ந்து விவாதித்தல் மற்றும் பேச்சுவார்த்தை நடத்துதல் இடமாக கருதப்படுவதால் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. பஞ்சாயத்து அப்படிங்கிற வார்த்தை எப்படி வந்துச்சுன்னா ஆழ்ந்து விவாதித்தல் மற்றும் பேச்சு வார்த்தை நடத்துதல் போன்றவை இடமாக கருதப்படுகிறது. இந்தியாவில் நகர்ப்புற உள்ளாட்சி அரசாங்கங்கள் அவைகளின் பொருளாதாரம் மற்றும் அரசியல் அடிப்படையில் நகராட்சி, மாநகராட்சி, நகரியம், பாளைய வாரியங்கள் போன்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்திய நகரங்கள் நகராட்சிகளாகவும், பெருநகரங்கள் மாநகராட்சிகள் எனவும், தொழில் நகரங்கள் நகரியம் எனவும், இராணுவ அமைப்புகள் உள்ள இடங்கள் பாளைய வாரியங்கள் எனவும் அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு பேருக்கும் என்னென்ன காரணம் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இப்போ இந்திய நகரங்கள் வந்து நகராட்சிகளாகவும், பெருநகரங்கள் வந்து மாநகராட்சி எனவும், தொழில் நகரங்கள் நகரியம் எனவும், இராணுவ அமைப்புகள் இது வந்து பாளைய வாரியங்கள் எனவும் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது முழுமையான சுகாதாரத்தை நோக்கி அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒருங்கிணைந்த குறைந்த செலவினத்திலான சுகாதார திட்டத்தின் திருத்தப்பட்ட வழிகாட்டுதல் மூலம் மனித கழிவுகளை மனிதர்களை அகற்றும் முறையை 2010ஆம் ஆண்டுக்குள் நீக்கும் நோக்கத்தில் உலர் கழிவறைகள் அமைக்க மானியங்கள் உயர்த்தி வழங்குதல். அதே போல் ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற புதுப்பித்தல் திட்டத்தின் கீழ் அனைத்து குடிசை பகுதிகளுக்கும் அடிப்படை தேவைகள் குடிநீர், துப்புரவு, கழிவு நீர் அகற்றுதல், மின்சாரம், ஆரோக்கியம், சமூக பாதுகாப்பு மற்றும் வீடு வழங்குதல், நகர்ப்புற ஏழை மக்களுக்கான அடிப்படை வசதிகளை வழங்குதல், மேலும் ஒருங்கிணைந்த வீட்டு வசதி ஊரக வளர்ச்சி திட்டம், மேலும் ராஜீவ் ஆவாஸ் யோஜனா திட்டம் மூலம் தண்ணீர் வசதியுடன் கூடிய கழிப்பறை ஒவ்வொரு வீட்டுக்கும் வழங்குதல். ராஜீவ் ஆவாஸ் யோஜனா திட்டம் மூலம் தண்ணீர் வசதியுடன் கூடிய கழிப்பறை ஒவ்வொரு வீட்டுக்கும் வழங்குதல். அதேபோல் ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற புதுப்பித்த திட்டத்தின் கீழ் வடிகால் சுகாதாரம், உலர்கழிவு மேலாண்மை வசதிகளை மேம்படுத்துதல், சிறு மற்றும் நடுத்தர நகரங்களுக்கான கட்டமைப்பு ஆளுகை மற்றும் நகர்ப்புற கட்டமைப்பு வளர்ச்சி திட்டம், முழுமையான சுகாதார கொள்கை அரசாங்கத்தால் விதிக்கப்பட்டுள்ளது. இப்போ வந்து மாநகராட்சி அப்படி பார்த்துடலாம். மாநகராட்சி என்பவை 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகையை கொண்ட பெருநகரங்களில் ஏற்படுத்தப்படுகிறது. கிராமங்கள் மற்றும் சிறு நகரங்களில் இருந்து பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெறும் மக்களின் இடப்பெயர்ச்சி ஒரு நகரத்தை ஒரு பெருநகரமாக மாற்றுகிறது. மக்களின் இடப்பெயர்ச்சி தான் ஒரு நகரத்தை ஒரு பெருநகரமாக மாற்றுகிறது. அடுத்து நகராட்சிகள் என்பவை மக்கள் தொகையில் 10 லட்சத்துக்கும் குறைவாக உள்ள நகரப்பகுதிகளில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நகராட்சிகளுள் வகை 1, வகை 2 என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வகைப்பாடானது குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஆய்வு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் நகராட்சிகளின் தர நிர்ணயம் செய்யப்படுகிறது. நகராட்சிகளில் ரெண்டு வகையாக இருக்குது, வகை 1, வகை 2ன்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அடுத்த புதிய தொழிற்சாலைகள் அமைகின்ற இடங்கள் நகரியம் என்று அழைக்கப்படுகிறது. தொழிற்சாலை அதிகம் உள்ள இடம் வந்து நகரியம் என்று அழைக்கப்படுகிறது. அங்குள்ள குடிமக்கள் விவசாயம் சார்ந்த தொழிலிலிருந்து விவசாயம் சாரா தொழில்களுக்கு மாறுகின்றனர். இராணுவ பயிற்சி மையங்கள் அமைந்திருக்கும் இடங்கள், இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி தொழிற்சாலைகள் அமைந்திருக்கும் இடங்கள் பாளைய வாரியங்கள் என அழைக்கப்படுகிறது. பாளைய வாரியம் அப்படின்னா இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகள் அமைந்திருக்கும் இடங்கள்.
அதுதான் பாளைய வாரியங்கள். அடுத்தது கிராமப்புற உள்ளாட்சி அரசாங்கங்களும் நகர்ப்புற அரசாங்கங்களும் அரசாங்க படிநிலையில் இறுதி நிலையில் உள்ளது. உலகில் பல்வேறு நாடுகளில் ஊரக மற்றும் நகர்ப்புற அரசாங்கங்கள் வெவ்வேறு விதங்களில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் உள்ளாட்சி அரசாங்கங்கள் ஏற்படுத்தப்பட்ட நோக்கம் எல்லா நாடுகளிலும் ஒன்றே. உள்ளாட்சி அரசாங்கங்கள் என்பவை உள்ளூர் மக்களுக்காக உள்ளூரில் கிடைக்கும் வருவாயே பிரதானமாக கொண்டு ஏற்படுத்தப்பட்டவை அப்படிங்கிறது முக்கியம். இது முக்கியம் இல்லை. அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது என்னென்னா, இந்தியாவில் 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி ஏறத்தாழ 2,50,000 கிராம பஞ்சாயத்துகள் உள்ளன அப்படிங்கிறது ஒரு பாக்ஸ் கொஸ்டின். நம்ம அடுத்து பார்க்க போகிறது இந்தியாவில் உள்ளாட்சி அரசாங்கத்தின் தோற்றம் மற்றும் வளர்ச்சி எப்படி இருக்கு பார்க்கலாம். இந்தியாவில் உள்ளாட்சி அரசாங்கங்களின் தோற்றத்தை பற்றி ஆராய்தல் அவை கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே இருந்ததாக அறியலாம். கிமு 600 முதல் கிபி 600 வரை உலகில் பல குடியரசுகள் தோன்றுவதற்கான மறைமுகம் அது மறைவாக இருந்தது. இந்த காலத்தில்தான் ஜைன மதத்தை தோற்றுவித்த மகாவீரர், புத்த மதத்தை தோற்றுவித்த கௌதம புத்தர் போன்றோர் தோன்றினர். புத்த மற்றும் ஜைன இலக்கியங்களில் கிராமங்கள் அளவு வாழும் முறையால் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. புத்தர் மற்றும் மகாவீரர் ஏற்படுத்திய மத அமைப்புகளில் மக்களாட்சி நடைமுறையில் முடிவுகள் எடுக்கப்பட்டன. கௌடில்யரின் அர்த்த சாஸ்திரத்தில் அப்போதைய கிராம நிர்வாகம் பற்றி விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த அர்த்த சாஸ்திரங்கிறது முக்கியமானது, நோட் பண்ணிங்க. மௌரியர்களின் ஆட்சி காலத்தில் கிராமமும் மாவட்டமுமே நிர்வாக அலகுகளாக இருந்தது. மௌரியர் ஆட்சி காலத்தில் கிராமமும் மாவட்டமும் நிர்வாக அலகுகளாக இருந்தது, அது முக்கியம். தென்னிந்திய தீபகற்பத்தில் கிறிஸ்துவின் காலத்தின் முன்பே உள்ளாட்சி அரசாங்கங்கள் செயல்பட்டு வந்தன. இந்த வரலாற்று காலம் முந்தைய சோழர் காலம், களப்பிரர்கள் காலம், பிந்தைய சோழர் காலம், விஜயநகர பேரரசின் தோற்றம், இஸ்லாமியர்கள், முகலாயர்கள் மற்றும் ஆங்கிலேயரின் வருகை என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. முந்தைய சோழர் காலத்திலும் களப்பிரர் காலத்திலும் இருந்த உள்ளாட்சி அரசாங்கங்கள் பற்றி சிறிதளவே ஆதாரம் கிடைத்துள்ளது. ஆனால் தென்னிந்தியாவின் கடைக்கோடியில் ஆட்சி புரிந்த பாண்டியர்கள் காலத்தில், தென்மத்திய இந்தியாவில் ஆட்சி புரிந்த பல்லவர்கள் அரசாங்கங்கள் செயல்படுத்த ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. மேலும் சோழர் காலத்தில் உள்ளாட்சி அரசாங்கங்கள் நன்கு மேம்பட்ட நிலையில் செயல்பட்டு வந்துள்ளன அப்படிங்கிறது முக்கியமானது. அடுத்தது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூரில் கண்டெடுக்கப்பட்ட முதலாம் பராந்தக சோழன் கல்வெட்டு. இந்த உத்தரமேரூர் கல்வெட்டுங்கிறது பராந்தக சோழன் காலத்தில் தான் கண்டெடுக்கப்பட்டது. 919 முதல் 922 வரை அவர் ஆட்சி புரிந்தார். உள்ளாட்சி அரசாங்கங்கள் பற்றி விரிவாக விளக்குகிறது. ஒவ்வொரு ஊரிலும் ஒரு சபை இருந்ததாகவும் அதில் அவ்வூரின் அனைத்து ஆண்களும் உறுப்பினராக இருந்ததாகவும் அவர்கள் அனைத்து பொது பிரச்சனைகளிலும் முடிவெடுத்ததாகவும் இக்கல்வெட்டு கூறுகிறது. எந்த கல்வெட்டு? உத்தரமேரூர் கல்வெட்டு.
இந்த சபைகள் ஊர் மற்றும் மகாசபை என்ற இரு விதங்களாக அமைக்கப்பட்டுள்ளன. ஊர் மற்றும் மகாசபை விதங்களாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மூன்றாவது வகையாக நகரம் என்ற வியாபார மையங்களாகவும், நான்காவது நாடு என்றும் அழைக்கப்பட்டன. இவ்வாறு நாடு என்பது கிராமங்கள் மற்றும் மற்ற பகுதிகளை உள்ளடக்கிய அமைப்பாகவும், நகரம் என்பது நகரப்பகுதிகளையும் உள்ளடக்கிய ஒரு அமைப்பாகவும் இருந்தது. பொதுவாக பார்த்தோமானால் 9ஆம் நூற்றாண்டுக்கு முந்தைய காலங்களில் உள்ளாட்சி அரசாங்கங்கள் செயல்பட்டமைக்கான சான்றுகள் குறைவாக காணப்படுகிறது. நாடு மற்றும் நகரம் என்ற இரு அமைப்புகளுமே நிலங்கள் தொடர்பான கட்டுப்பாடுகள், கோயில்கள் மற்றும் நீர்ப்பாசனங்களை நிர்வகித்தல், வரி வசூலித்தல், பெரிய மூலதனம் தேவைப்படுகின்ற பணிகளுக்கு கடன் வழங்குதல் மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு நிர்வகித்தல் போன்ற பணிகளை செய்கிறது. ஊர் மற்றும் மகாசபை என்ற இரு அமைப்புகளும் அரசரின் கட்டளையை அமல்படுத்துவதற்காக அமல்படுத்தும் அதிகாரிகளாக துணை புரிந்தது. அடுத்தது இது ரொம்ப முக்கியமானது. முதலாம் ராஜராஜ சோழன் வீர நாராயண சதுர்வேதி மங்கலம் என்ற ஊரின் மகாசபைக்கு நாட்டுக்கு துரோகம் இழைத்த துரோகிகளின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய உத்தரவிட்டதை அறிய முடிகிறது. எந்த இதுனா வீரநாராயண சதுர்வேதி மங்கலம் என்ற ஊர் சொத்துக்கள். ஓகே, அதில் Sir Charles Metcalfe, Sir George Birdwood, Elphinstone போன்ற வரலாற்று ஆசிரியர்கள் பண்டைய மற்றும் இடைக்காலத்தில் தென்னிந்தியாவில் உள்ளாட்சி அரசாங்கங்கள் வளமையுடன் செயல்பட்டு வந்ததை குறிப்பிடுகிறது. ஆனால் மிக விரைவான முறையில் அனைத்து பகுதியிலும் செயல்பட்டு வந்தது என்பதில் சில வரலாற்று ஆசிரியர்களுக்கு சந்தேகம் உண்டு. இந்த பேர் நாம வச்சுக்க, Sir Charles Metcalfe, Sir John Birdwood, Elphinstone ஆகிய வரலாற்று ஆசிரியர்கள் நம்ம உள்ளாட்சி அரசாங்கம் சிறப்புடன் செயல்பட்டதை பற்றி இவங்க மூணு பேரும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது முகலாயர்கள் ஆட்சி காலத்தில் 1500 முதல் 1000 அரசுகள் மாறினாலும் மத்திய அரசுக்கும் உள்ளூர் நிர்வாகத்திற்கும் இடையே உறவில் அடிப்படையில் விதிகள் மாறவில்லை. அதே போல் முகலாய பேரரசு அதன் உச்சத்தில் இருந்தபோது பல மாகாணங்களாக, மாகாணம் என்பது பராக்னாஸ் பிரிக்கப்பட்டிருந்தது. மாகாணங்களில் உட்பிரிவுகள் சர்க்கார் ஏற்படுத்தப்படுகின்றன. சர்க்கார்கள் பல கிராமங்களை கொண்ட தொகுதிகளாக, இந்த கிராமங்களுக்கு பேர் வந்து பராகாஸ், கிராமங்களை கொண்ட தொகுதிகளாக, தொகுதிக்கு பராகாஸ் என்று பிரிக்கப்படுவது. ஒவ்வொரு படிநிலையிலும் அரசாங்கங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அதற்கான அதிகாரிகள் பேரரசால் நியமிக்கப்பட்டிருந்தன. கிராம பகுதிகளில் முகலாய பேரரசின் இறுதி காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகள் வீழ்ச்சியடைய தொடங்கின. ஆனால் அவை பற்பல தாக்குதல்கள் கண்டாலும் தொடர்ந்து இயங்கின. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு வந்து 1757. நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பிளாசி போருக்கு பின் 1757 ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வங்காள நவாப்பிடமிருந்து நில வரி வசூல் உரிமையை பெற்றது. இதுவே இந்தியாவின் ஆங்கிலேய ஆட்சிக்கு வழிகோலியது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் மாகாண தலைநகரான கல்கத்தா, பம்பாய் மற்றும் சென்னை தவிர மற்ற கிராம மற்றும் நகர வியாபார மையங்கள் எந்த கட்டுப்பாட்டின் கீழும் மேற்பார்வையின் கீழும் இயங்கவில்லை. மாவட்ட நிர்வாகமானது மாவட்ட ஆட்சியரின் கீழ் இயங்கியது. ஆங்கிலேயர் ஆட்சியில் மாவட்ட நிர்வாகம் முக்கியமானதொரு நிர்வாக அமைப்பாகும். நாட்டின் ஊரக பகுதிகள் அனைத்தும் அதன் கட்டுப்பாட்டில் இருந்தன. கல்கத்தா, பம்பாய், மெட்ராஸ் நகரங்களில் மாநகராட்சி நிர்வாகத்தின் ஏற்படுத்தியது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வாகும். 1882ஆம் ஆண்டு, இந்த ஆண்டு முக்கியமானது. 1882ஆம் ஆண்டு ரிப்பன் பிரபு ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்தார். அதன்படி ஊரக உள்ளாட்சி அமைப்புகளை ஏற்படுத்தவும் அதை மேற்பார்வையிட மாவட்ட அளவில் வாரியங்களையும் ஏற்படுத்தவும் நடவடிக்கை எடுத்தார் ரிப்பன் பிரபு 1882ஆம் ஆண்டு. அதேபோல் ரிப்பன் பிரபுவின் தீர்மானம் உள்ளாட்சி அமைப்புகளில் பெரும்பாலும் அதிகாரிகள் அல்லாத கொண்டிருந்தது. அவர்கள் முடிந்தவரை தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறியது. ஏறத்தாழ 500 உள்ளாட்சி அமைப்புகள் மூன்றில் இரண்டு பங்கு அதிகாரி இல்லாதவரை கொண்டிருந்தது. அதிகாரிகள் வந்து 1% அப்படின்னா, 1% அப்படின்னா இல்லை ஒரு பங்குனா மூன்றில் இரண்டு பங்கு அதிகாரி அல்லாதவர் தான் இருந்திருக்காங்க. அவர்களின் பெயர்களை மாவட்ட ஆட்சியர் தான் பரிந்துரைத்தார். மாவட்ட வாரியங்களின் பணிகளை 1909ஆம் ஆண்டு வரை காவல் மற்றும் கல்வி மற்றும் கிராம துப்புரவு முதலியனவாக மட்டும் இருந்தது. ரிப்பன் பிரபுவால் ஏற்படுத்தப்பட்ட உள்ளாட்சி அரசாங்கங்கள் பலரால் விமர்சிக்கப்பட்டது. ஆங்கிலேயர் அரசாங்கம் 1907ஆம் ஆண்டு மத்திய அரசிற்கும் மாகாண மற்றும் அதன் கீழ் உள்ள அமைப்புகளுக்கும் நிர்வாக மற்றும் நிதி உறவுகளை பற்றி விசாரிப்பதற்கும் ஒரு விசாரணை ஆணையத்தை அமைத்தது. அப்போதைய நிர்வாக அமைப்பை நிர்வாக பகிர்வின் மூலம் மேம்படுத்தும் நோக்கத்துடன் அமைக்கப்பட்டது. இந்த ஆணையம் இந்திய அரசாங்க சட்டம் 1919இன் படி மாகாண அரசாங்கங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் எனும் அம்சம் அரசின் இரட்டை ஆட்சி முறையின் கீழ் ஏற்படுத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் கிராம உள்ளாட்சி அமைப்புகளின் எண்ணிக்கை 1926இல், இது வந்து முக்கியம் இல்லை. 1926இல் எவ்வளோ இருந்துச்சு, 1937 எவ்வளோ இருந்துச்சு அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அடுத்தது முக்கியமானது வந்து மாகாணங்களில் இருந்து அலுவலர் தலைவர் மாற்றப்பட்டு அலுவலர்கள் தலைவராக நியமிக்கப்பட்டனர். தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்ட நிர்வாக அமைப்புகளில் நீதி கட்சியின் உறுப்பினர்கள் 1927ஆம் ஆண்டில் 545 பேர்கள் இருந்ததாகவும், அதே போல் 1937 முதல் சுதந்திரம் 1947 வரையிலான தேச சுதந்திர பிரச்சனை உள்ளிட்ட பல பிரச்சனைகளை உள்ளாட்சி அமைப்புகள் உறுப்பினர்கள் சந்தித்தனர். அடுத்த இரட்டையாட்சி முறை மூலமாக நிர்வாகத்துறைகள் மத்திய அரசுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகள் எனவும் மாகாண அரசுகளுக்கு மாற்றி தரப்பட்ட துறைகள் எனவும் இரு பிரிவாக பிரிக்கப்பட்டது. இதில் முக்கியமாக காவல், சட்டம் ஒழுங்கு, நீதி போன்ற துறைகள் ஒதுக்கப்பட்ட துறைகள் எனவும், அதாவது ஒதுக்கப்பட்ட துறைகள் என்பது மத்திய அரசுக்கு போயிடுது, அவை ஆளுநரின் வசம் இருக்கும். கல்வி மற்றும் பிற துறைகள் இதெல்லாம் வந்து மாற்றி தரப்பட்ட துறைகள், அவை தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளிடம் இருக்கும். அடுத்து இந்தியா 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைந்த பிறகு உள்ளாட்சி அரசாங்கங்களுக்கு புத்துயிரூட்ட பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்தியாவில் பரவலாக்கப்பட்ட அதிகார அமைப்பு இருந்தது. கிராமப்புற பஞ்சாயத்துக்கு ஆளுகையில் பொறுப்புகள் அளிக்கப்பட வேண்டும். அதாவது தன்னிறைவு பெற்ற கிராம சுயராஜ்யம் என்று மகாத்மா காந்தி வலியுறுத்தினார். தன்னிறைவு பெற்ற கிராம சுயராஜ்யம் என்று மகாத்மா காந்தி வலியுறுத்தினார். சர்மா நாராயணன் என்பவர் சுதந்திர இந்தியாவிற்கான காந்தி அரசியலமைப்பு தொடர்பான ஒரு திட்ட வரைபடத்தை தயாரித்தார். இதில் வந்து முக்கியமானது வந்து காந்திய அரசியலமைப்பு யார் கொண்டு வந்திருக்காங்கன்னா சர்மா நாராயணன் என்பவர் சுதந்திர இந்தியாவிற்கான காந்திய அரசியலமைப்பு தொடர்பான ஒரு திட்ட வரைபடத்தை தயாரித்தார். அதில் குடிமக்களின் சமூக பொருளாதார அரசியல் நடவடிக்கைகளுக்கான அடிப்படை அமைப்புகளாக பஞ்சாயத்துகள் இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதே போல் கிராம பஞ்சாயத்துகள் குடிமை அரசியல் மற்றும் நிர்வாக பணிகளைப் போல உற்பத்தியை ஒருங்கிணைத்தல் மற்றும் வளங்களின் விநியோகம் போன்ற பொருளாதார பணியை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. அடுத்தது முக்கியமானது, நவம்பர் 26, 1949ஆம் ஆண்டில் இந்திய அரசால் ஏற்படுத்தப்பட்ட இந்திய அரசமைப்பின் பகுதி 4இல் அமைந்துள்ள அரசு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள், இது வந்து பகுதி 4ல் இருக்குது. அதில் விதி 40 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு கிராம பஞ்சாயத்துகளை ஏற்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று குறிப்பிட்டிருக்காங்க. எதுலனா விதி 40ல் அவைகள் சுய ஆட்சியின் அலகுகளாக பணிபுரிய தேவையான அதிகாரங்களையும் திறனையும் வழங்க வேண்டும் என்று அதே அரசியலமைப்பு விதி 40 கூறுகிறது. இதை கேட்டுட்டு எந்த விதி அப்படின்னு கேட்கலாம், கூற்று காரணத்தில் வரலாம். அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளின் விதியின்படி 1952ஆம் ஆண்டு பேரார்வத்துடன் சமூக மேம்பாட்டு திட்டம் தொடங்கப்பட்டது. எந்த ஆண்டுனா 1952ஆம் ஆண்டு. இதன் முக்கிய நோக்கமாக மக்களின் கூட்டு முயற்சியின் மூலம் கிராமங்களின் சமூக பொருளாதார மாற்றத்தை உறுதி செய்வது. இதில் நோக்கத்தையும் பார்த்துக்கணும். இதில் முக்கிய நோக்கம் வந்து மக்களின் கூட்டு முயற்சியின் மூலம் கிராமங்களின் சமூக மாற்றத்தை உறுதி செய்தல். இப்போ வந்து கூற்று வந்து இப்போ வந்து 1952இல் சமூக மேம்பாட்டு திட்டம் தொடங்கப்பட்டது. காரணம் அப்படின்னு கேட்டுட்டு மக்களின் கூட்டு முயற்சியின் மூலம் கிராம சமூக பொருளாதார மாற்றத்தை உறுதி செய்வது அப்படின்னு கொடுத்துட்டு கூற்று சரி தவறு அப்படின்னு கேட்கலாம். இதற்கு தொழில்நுட்ப ஒத்துழைப்பும் நிதி பங்களிப்பும் அரசு செய்யும். இந்த திட்டமானது தேசிய விரிவாக்க பணியாக பல்வேறு ஊரக பகுதிகளுக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. அரசியல் மற்றும் தொழில்நுட்ப அறிவை விவசாயம், கால்நடை வளர்ப்பு மற்றும் ஊரக கைவினை தொழில்களில் புகுத்துவது இதன் நோக்கமாக இருந்தது. இரண்டாவது ஐந்தாண்டு திட்ட காலமான 1956 முதல் 1961 வரை கிராம பஞ்சாயத்துகள் அமைப்பு ரீதியான உயர்நிலையில் இருந்த மக்கள் நிர்வாக அமைப்புகளுடன் இணைக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரைத்தது. 1957ஆம் ஆண்டு திட்ட வடிவமைப்பு குழு ஒன்றை பல்வேந்திரா மேத்தா குழு தலைமையில் மத்திய அரசாங்கம் அமைத்தது. எந்த ஆண்டு? 1957ஆம் ஆண்டு பல்வேந்திரா மேத்தா தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மேத்தா குழு, அதுக்கப்புறம் அமைக்கப்பட்ட மேத்தா குழு முக்கியமாக இரண்டு பரிந்துரைகளை கூறியது. அது என்னென்னா, நிர்வாகம் பரவலாக்கப்பட வேண்டும்.